இந்த நாட்டை வந்து நம்ம நாட்டை அடிமைப்படுத்துறதுக்கு வெள்ளைக்காரன் வரும்போது இந்தியா முழுவதும் இந்த நாட்டை அடிமைப்படுத்தும் போது ஈஸியா அடிமைப்படுத்திட்டான். அவன் பிரிட்டிஷ் சிற்றரங்கத்துல எழுதி வச்சிருக்கிறான். அதாவது மியூசியத்துல இன்னமும் லண்டன்ல எழுதி வச்சிருக்கான். உலக நாடு ஃபுல்லா நான் உலகத்தை பூரா கைப்பற்றினேன். ஆனா பேய்வாய் பீரங்கிகளுக்கு தன் மார்பை காட்டிய கூட்டம். இப்படி ஒரு போர் வீரர்களை நான் உலகத்திலே பார்க்கல. ஆயிரக்கணக்கான பேரை பீரங்கி குண்டுக்கு மார்பை வந்து சுதந்திரத்தை நம்ம வாங்கி கொடுத்திருக்கோம். இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்த சமுதாயம் இன்னைக்கு பல்வேறு தரப்புல நம்ம சுதந்திரம் இல்லாம இருக்கோங்கிறது உங்க எல்லாரும் மனசுலயும் படும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆங்கிலேயன் வந்து பூலித்தேவர்கிட்ட கேட்டான், எனக்கு நெல்லு கட்டு, அதான் எப்படின்னா கப்பம் கட்டணும், நீ நெல்லு கொடு அப்படின்னு சொன்னான். அவர் யாரு பூலித்தேவர் சொன்னாரு, உன்னோட வந்த படைகளுக்கும் சரி, உன் நாட்டுக்கும் சரி, இங்கு தங்கியிருக்கும் எச்சைகளுக்கும் சரி, உனக்கு வந்து உணவா கேளு, எனக்கு பசிக்கு எனக்கு பிச்சை கொடுங்க, எனக்கு பிச்சை போடுன்னு சொல்லி நான் தாரேன். அதான் எப்படி எப்படி உன்னோட ஆயுசு உள்ள வரைக்கும் உன் மக்களுக்கு நான் சோறு போடுறேன். ஆனா வரின்னு கேட்டேன்னு வையேன், என்னோட இருந்து ஒரு நெல்மணி கூட நீ வாங்க முடியாதுன்னு சொல்லி போர் தொடுத்தாரு. அதே மாதிரிதான் இந்த சமுதாயம் பசின்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், நம்ம இது வரைக்கும் வந்து சாதி பார்த்ததே கிடையாது. ஒருத்தன் கஷ்டம்னு வரும் பொழுது உண்மையிலே சாதி பார்க்காத சாதி இந்த தேவமார் தான். இறக்க கோணம் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இன்னைக்கு தெருவுல வந்த ஒரே இடம் இந்த தேவமார் இடம். அந்த மாற்று கருத்து இல்ல. நாலு பேரும் நல்லா இருக்குன்னு நினைச்சு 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 நாசமா போயிட்டோம், புரியுதா? அதனால இனி அந்த காலம் வந்து இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்மளுடைய மன்னர்கள், நம்மளுடைய முப்பாட்டனுடைய வரலாறு வந்து திருடப்படுது. பல்வேறு, அதாவது இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் இவர் தான் சொல்லி உலகத்துக்கு தெரியும், ஆவணம் இருக்கு. ஆனா ஒரு சில அரசியல்வாதிகள் அதை போட மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏன்னா வரலாறை வந்து மறைக்காங்க. அந்த வரலாற்று மறைப்புக்கு உண்மையான கண்டனத்தை நான் இந்த நேரத்துல வந்து பதிவு செஞ்சு கொள்றேன். அரசியல் அனாதையா இருக்கும், அரசியல் அனாதையா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மனுக்களும் நம்ம பண்ணும்போது அனுப்ப அனுப்ப ஒரு சில விஷயம் மட்டும் தான் தீர்வாகும், தவிர மற்றது ஆக மாட்டேங்குது. நம்மளுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால. எனக்கு திருநெல்வேலியில உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த எனக்கு விவரம் தெரிஞ்சு திருநெல்வேலியில வந்து மாவீரர் பூலித்தேவர் மாளிகை அப்படின்னு தான் இருந்துச்சு கலெக்டர் ஆபீஸ் பேரு. இன்னைக்கு அது இல்ல.
இன்னைக்கு இதே கட்டடத்துல இந்த இடத்தையும் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரன் இல்ல. இதெல்லாம் எப்படி நம்ம அனுப்பிச்சோம்? முதல்வர்கிட்ட நம்ம கோரிக்கை அனுப்ப வேண்டாமா? வரலாறு நம்ம இனிமே படைக்க முடியுமா? அப்ப நம்ம முன்னோர்கள் காத்து வச்ச வரலாற வந்து காப்பாத்தணும். இன்னொரு பாருங்க, எல்லார் வீட்டுகள்லயும் சொல்லுதேன், பாண்டியங்கிற பேரை எல்லாரும் கூப்பிட்டு பழகுங்க. சின்ன பிள்ளையா இருந்தாலும் பாண்டியன் போகணும்னு சொல்லுங்க. இல்லைன்னா வருங்காலத்துல பாண்ட நம்ம வரலாற்றே வந்து அழிச்சு விடுவாங்க. அதுக்கு இன்னைக்கு நம்ம கடந்து சண்டை போட வேண்டியிருக்கு. அப்ப வேணும்னே குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் வேணும்னே பல்வேறு சாதிகள் வந்து தன்னால உழைச்சு முன்னுக்கு வந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. அப்படி போங்களேன், அடுத்த சாதி பேரை திருடிதான் நான் பெரிய ஆள் ஆகணுமா? அப்ப அனைத்து அனைத்து அதை எப்படின்னா எங்களை என்னுடைய கவர்மெண்ட்ல டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய என் சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாரும் வேலை பார்க்க முடியல. இன்னைக்கு பல்வேறு அரசு துறையில உள்ளவங்க பெண் பிள்ளைகள் முதல் கொண்டு வேலை பார்க்க முடியல. இதெல்லாம் நம்ம தடுக்கணும்னா இளைஞர்கள் கடந்த வருடத்தை விட பரவாயில்லப்பா, உண்மையில வந்து கடந்த வருடம் முதலாம் ஒரு சில வாடைகள் வந்து வந்துச்சு. தம்பிமார் பூரா பரவாயில்ல. அதுக்கு நான் உங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் அந்த மதுவால அந்த குடியால நம்மளுடைய வீரம் போயிட்டு அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். பல்வேறு கிராமத்துல இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் திருந்திக்கிட்டு இருக்காங்க, எனக்கு போன் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கணும். நம்ம பெண் பிள்ளைகளை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம வீரத்தோடு இருக்கணும். நம்ம ஊரை பாதுகாக்கணும், நம்ம வீரத்தோடு இருக்கணும். பெண் பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லி வச்சு வழங்க. இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்றான்? நான் தேவர் தான், நான் தேவர் தான் அப்படின்னு சொல்லி சர்டிபிகேட் ரெடி பண்ணி போடுறான். நான் தேவர் தான் சொல்லி சர்டிபிகேட் ரெடி பண்றான். நம்ம பிள்ளைகள் நம்பிடுது. அதனால வீட்டுல வந்து கவனமா நம்ம பெண் பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைக்கணும், மாற்றுக்கிறது இல்ல. ஆனா கவனமா பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? அதனால இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நமக்கான உரிமைகள் வரணும்னா நம்மள ஒரு ஆள் சட்டமன்றத்துக்கு போகணும். நம்ம அங்க போய் இருந்தாதான் நம்ம வந்து கேட்க முடியும். வந்து டெய்லி சிஎம் பார்க்கிற மாதிரி இருக்கணும் நம்ம. புரியுதா? அதனால சொல்லுங்க, 2026ல 26 சட்டமன்ற தேர்தலில் நான் இந்த இடத்துல இருந்து மாண்புமிகு முதல்வருக்கு, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் விடக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, சங்கரன்கோயில் இல்லைன்னா வாசுதேவன் ஏதாவது ஒரு தொகுதியாவது எங்களுக்கு உங்ககிட்ட பாருங்க. இந்த இடத்துல நான் கெஞ்சி கூட முதல்வர்கிட்ட கேட்டுக்கிட்டேன், நான் மத்திய அரசு கேட்டுக்கிட்டேன். ரெண்டு தொகுதி தேவமாறு வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் தேவமாறு இருக்கும். நீங்க அதை போய் நீங்க வந்து குடுக்கீங்க. எத்தனை ஆண்டு காலம் குடுக்கீங்க? சுதந்திரம் வாங்கி நாங்க ஓட்டு போட முடியாத ஒரு அது வந்து மிகப்பெரிய அவல நிலை. தனி தொகுதி வந்து மிகப்பெரிய அவல நிலை. ஒருத்தன் 40 வருஷமா நான் பிறந்த மண்ணுல தான் எலெக்ஷன்ல நிக்க முடியல அப்படின்னு சொன்னா மாதிரி அவன் இந்திய குடிமகனே இல்லையே.
அப்ப அது எவ்வளவு பெரிய கொடுமை. அதனால நீங்க எல்லாரும் கரெக்டா இருந்தீங்க, நீங்க ஒற்றுமையோடு இருந்தீங்கன்னா இந்த SC/ST சட்டம் உள்பட அனைத்தையும் ஒழிச்சு கட்டிடுவேன். புரியுதா உங்களுக்கு?
சங்கரன் கோயில்ல புலித்தேவர் சிலை வச்சே ஆகணும்.
இன்னைக்கு நானு பூலித்தேவரின் சிலை கண்டிப்பான முறையில அரசாங்கம் இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள வச்சு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நான் சட்டமன்ற உறுப்பினராக வைப்போம்.
சங்கரன் புலித்தேவர் சிலை வச்சே ஆகணும்.
ஒரு கோரிக்கை, அதாவது எசக்கி ராஜா எப்படி வளர்ந்தாரு, எசக்கி ராஜா எப்படி வளர்ந்தாருன்னா, நான் ஒரு கோரிக்கையை அரசாங்கத்துக்கு சொன்ன உடனே நிறைவேற்றி கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. நான் வளர மாட்டேன். ஒவ்வொரு கிராமத்துல ஒரு பிரச்சனை நடக்குன்னா ஒரு போன் பண்ணி நம்ம போன் பண்ணி ஒரு தாசில்தாருக்கோ ஒரு போன் பண்ணி சொல்றோம், அதை நிவர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்தா நான் வளர மாட்டேன். நீங்க அதை பண்ணாம இருக்க போய் தான் நான் போராட்ட ஆர்ப்பாட்டங்கள் இறங்கும் போதுதான் என் மக்களிடையே நான் வளர்ந்துருந்தேன். அப்போ எங்களை மாதிரி ஆட்களை வளர்த்து விடுறது யாரு? கவர்மெண்ட் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
அது முக்கியம் இல்ல.
அதனால மனித உரிமை மீறல்ல, மனித உரிமை மீறல்லையும் என்கவுண்டர்லயும் இன்னைக்கு முக்குலத்தோர் வந்து வீழ்த்தப்படுறாங்க ஒரு சில இடங்கள்ல. தயவு செய்து சொல்றேன், மாநில அரசுக்கு சொல்றேன், வர 2026 சட்டமன்ற தேர்தல் வர வருது. எங்களுக்கான கோரிக்கையில பல்வேறு இடங்கள்ல நான் போராட்டம்லாம் நம்ம மக்களுடைய வந்து வந்து குணத்தை, நம்ம மக்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா, ஏன்னா ஒரு பள்ளிக்கூடம் கட்ட சொல்லுங்க, ஒரு நூலகம் கட்ட சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் கிடையாது. எங்க போனாலும் அண்ணா எப்படியாவது எங்க ஊர்ல தேவர் சிலை வச்சிடணும், எப்படியாவது எங்க ஊர்ல தேவர் சிலை வச்சிடணும். அப்போ அந்த ஐயா மீது நீங்க எல்லாரும் வச்சிருக்க பற்ற பாராட்டு மாற்று இல்ல. ஆனா எல்லா ஊர்லயும் தம்பி, எல்லா ஊர்களையும் நூலகம் அமைக்கணும். இப்படிதான் உடற்பயிற்சி கூட வந்து வந்து நம்ம வந்து திறக்கணும். அதன்படி உடலை வந்து பழைய மணிக்கு பழைய தேமார் மாதிரி மாறணும். புரியுதா உங்களுக்கு? அதனால மது விது அருந்தாம இளைஞர்கள் நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும் தான் தெரு தெருவா போராட்டம். இன்னைக்கு எனக்கு வந்து எங்க ஐயா மாமன்னர் பூலித்தேவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இன்னைக்கு காலையில எனக்கு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் மீது போடப்பட்டுள்ள வழக்க 4 வருஷமும் அலைஞ்சேன், 4 வருஷமும் அலைஞ்சேன். இன்னைக்கு எங்க ஐயா அந்த வழக்கை ரத்து பண்ணி கொடுத்திருக்காரு. அது அவருடைய கண்டிப்பா இங்க வர முடியாதுன்னு தான் நினைச்சேன். நான் கண்டிப்பா வர முடியாதுன்னு தான் நினைச்சேன். உடல் எப்படியும் டயர்டாகும், 2000 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் வரையில உடல் டயர்டாகும். ஆனா நானா நினைச்சேன், உண்மையில நினைச்சேன் தெரியுமா, நீங்க எல்லாம் யார் அதான் எப்படின்னா எல்லாரும் வீட்டை பார்த்து போயிருப்பாங்க அப்படிதான் நினைச்சேன். எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்க. சரி, நம்ம ஒரு 10 வண்டியில போய் நம்ம போய் சாமியை கும்பிட்டு வந்துருன்னு நினைச்சேன். உண்மையில சத்தியமா அப்படிதான். நான் வந்தது 3 வண்டி தான். நான் வந்தது 3 வண்டியில தான் வந்தேன்.
300 வண்டி உங்களுக்காக ஊரு மக்களா இருக்கும்.
ஆனா நீங்க பாத்தீங்களா பாருங்க, நான் உண்மையா அதான் உண்மையா நினைச்சா இங்க வந்த அத்தனை வண்டி தன்னால ஆளுக்கு 500 1000 ரூபாய் போட்டு வந்த வண்டி. புரியுதா உங்களுக்கு? அதுதான் உண்மையா இருக்கிறதுக்கு நான் சம்பாத்தியம் பண்ணது அதுதான்.
எப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், வாழ்க்கையில எந்த நிலையிலும் நான் இப்படிதான் இருப்பேன். உங்களுக்கான அதிகாரம், உங்களுக்கான அதிகாரம், உங்களுக்கான அதிகாரம் கிடைக்கும் வரைக்கும் என்னுடைய போராட்டம் வந்து தொடரும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. தென்காசி மாவட்டத்துல எங்களுக்கு தயவு செய்து சங்கரன் கோவில்ல மாவீரன் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் பூலித்தேவர் சிலையை நீங்க வைக்கலன்னு வைங்களேன், நீங்க வைக்கல அப்படின்னா இப்ப எங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா என் மக்களை பூரா தெரு தெருவா போய் பார்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியிருக்கு. விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியிருக்கு. என் மக்களை போய் தெரு தெருவா பார்க்க வேண்டியிருக்கு. ஊர் ஊரா இந்த திருப்பு 2026ல இங்க பாருங்க, 2026ல ஊர் ஊரா வந்து நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்பேன். என்ன கேட்பேன்? நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டுதான் முடிவு பண்ணுவேன். ஏன்னா என்னை உருவாக்குனது நீங்க தான். புரியுதா உங்களுக்கு? என்னை உருவாக்குனது நீங்க. வீதி வீதியா வருவேன். வீதி வீதியா வந்து என்ன கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. கிராம கிராமமா வந்து நான் என்ன முடிவு எடுக்கணும் அரசியல் அப்படின்னு சொல்லி நான் உங்க எல்லாருக்கிட்டையும் கேட்பேன். கேட்டுட்டு தான் நான் முடிவு பண்ணுவேன். அது வரைக்கும் உங்களுக்கு நான் உங்க மனசு எப்படி இருக்கோ, நீங்க உங்க மனசுல என்ன நினைச்சிருக்கீங்களோ அது பிரகாரம் தான் நான் இந்த 2026 தேர்தலையும் நாங்க நடப்பால மாட்டுக்கத்துல 28 தொகுதி 30 தொகுதி கடு ஸ்ட்ராங்கா நீங்க pmt இருக்கு. அதை வச்சு தயவு செய்து அனைத்து மக்களும் வந்த இளைஞர்கள் எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேரணும்பா. உண்மையிலே பாருங்க, நீங்க போற வழிகள்ல மிகவும் கவனமா போகணும். பிற சாதி மக்கள் இருக்க இடத்துல நின்று கோஷம் போடக்கூடாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அடுத்தால தேவர் ஜெயந்தி வருது, அடுத்தால தேவர் ஜெயந்தி வருது. பிற சாதி மக்கள் இருக்க இடத்துல போய் நம்ம வந்து கோஷம் போடக்கூடாது. பிற சாதி மக்கள் வந்து துன்புறுத்தும் வகையில நம்ம நடக்கக்கூடாது. நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி விழாக்கு போகும் பொழுது மத்த சாதி மக்கள் பூதூவி நம்மளை வர வைக்கணும். அப்பதான் நம்ம ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படி நம்ம நினைக்கணும் இல்லையா? இது பண்ண வேண்டாம். இனிமேல் நமக்கு ஐயா நம்ம வம்பு பண்ற மாதிரி இல்ல. புரியுதா உங்களுக்கு? இன்னும் நமக்கு டைம் இல்ல. அதனால எல்லாரும் படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். கல்வி உங்களுக்கு பாதுகாப்பு நான் இருக்கேன். நீங்க எந்த காரணத்தை கொண்டு அருவா கத்தியோ ஆயுதமோ எதுவுமே நீங்க எடுக்க வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? உண்மையிலே தேவர் மீதும் தேவரினத்தின் மீதும் என் மீதும் வந்து பற்று இருக்கு, பாசம் இருக்குன்னா படிங்க. நீங்க படிச்சு நல்லபடியா வந்தா மட்டும் தான் சமூகத்தை வேற எந்த வழியாலையும் சமூகத்தை காப்பாற்ற முடியாது. நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, நம்ம எந்த வழியாலையும் சமூகத்தை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு எத்தனையோ துறையில நம்ம ஆளுக்கு இருக்காங்க பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கு. அதனால தாய் தப்ப பேச்ச கேளுங்க, அக்கா தங்கச்ச மதிங்க, அக்கா தங்கச்ச காப்பாத்துங்க தம்பி. புரியுதா உங்களுக்கு? இந்த பெண் பிள்ளை எல்லாம் உங்களை நம்பிதான் வந்து பாசம் காட்டுங்க. வீட்டுல பாசம் காட்டுங்க. நீங்க நல்லா இருந்தா போதும். அது ஒண்ணுதான் எங்களுடைய பிஎம்டியோட ஒரே கொள்கை. என்ன தெரியுமா? இந்த சமுதாயம் சந்தோஷமா நல்லா இருக்கணும். அதுக்காண்டி தான் தெரு தெருவா நான் போற இடத்துல தம்பி வர்ற வழியில ஒரு சில தம்பிகள் இந்த வந்து அந்த வண்டி மேலாம் ஏறி இருந்தே ஏதாவது இந்த மாதிரி நீங்க கீழே விழுந்து நீங்க கீழே விழும் போது இருங்க, உங்க அம்மா அப்பாவுடைய சாபம் என்னைய பிடிச்சி புரியுதுல? என் பிள்ளை எசக்கிராஜா வந்தானே இந்த மாதிரி போனானே கீழே விழுந்துட்டானே அப்படின்னா சாபம் எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ஏன்னா நான் இப்படிலாம் அலைஞ்சேன். உங்களை மாதிரி தெரு தெருவா நடிகர் கார்த்திக் அமரன் கார்த்திகில இருந்து இருக்கிற வந்த தலைவர்களுக்கெல்லாம் நானும் உங்களை மாதிரி தான் வந்து சீரழிஞ்சேன். அப்படி நீங்க அடையக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் இல்லையா? அதனால எல்லாரும் ஒற்றுமையா இருங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு ஆண்டாண்டு காலம் உறுதுணையா இருப்பேன். என்னோட உசுர் இருக்க வரைக்கும் நான் உங்களுக்கு பாதுகாப்பே தான் இருப்பேன். உங்களுக்காண்டி குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். என்னை வரவேற்ற ஊர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை பதிவிச்சுக்கிட்டேன். இன்னொன்னு பாருங்க, உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு பணிவான வேண்டுகோள் சொல்றேன். கள்ளர், மறவர், அகமுடையர் இந்த மூணு பேரும் நம்ம அண்ணன் தம்பி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதான உண்மை, அதான உண்மை, அதானே உண்மை. உண்மையா பொய்யா? உண்மைதானே? அப்போ கள்ளர், மறவர், அகமுடையரே நம்ம ஒன்னா நினைக்கிற நம்ம அந்த தேவ மாதிரி இந்த தேவ மாதிரி அந்த பேச்சே விட்டுருங்க. நம்ம அந்த தேவ மாதிரி இந்த தேவ மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், நம்ம சமுதாயம் அழிஞ்சிரும். நம்ம சமுதாயத்தை அழிக்க தான் நமக்குள்ள பிரிவை ஏற்படுத்த பக்கம். புரியுதா உங்களுக்கு? நமக்குள்ள பிரிவை ஏற்படுத்த தான் நம்ம அந்த தேவ மாதிரி இந்த தேவ மாதிரி அவன் வந்து கிளை உள்ளவன் இவன் கிளை இல்லாதவன் அப்படிலாம் சொல்றாரு. அதுக்காண்டி நம்மளை படைக்கல. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுமே, எல்லாரும் ஒன்னா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஒரு தாய் பிள்ளையா இருக்கணும். நம்மளை பிரிச்சுட்டானு ஏன் நம்மளை ஈஸியா அழிச்சிருவான். அதுக்குதான் அந்த ஏற்பாடு. எத்தனையோ எத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தெரியுமா? 2025 டிசம்பர் 7 தென்காசியில pmt தேவர் மாநாடு நடத்துறேன். இந்த மாநாட்டுக்கு ஒட்டுமொத்த பேர் நீங்க எல்லாரும் வந்து சேரணும்னு சொல்லி ஐயா வன்னியர் கூடிட்டாங்க, பறையர் மக்கள் கூடிட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரும் நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு சேர் போடுதான் அவ்வளவு பேர் வந்து இருங்க. 1 லட்சம் 1.5 லட்சம் தேவமாறு நாம தென்காசியில கூடணும் அப்படின்னு சொல்லி இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொடுத்தேன். என்றென்று உங்கள் அனைவருக்கும் என்னை வரவேற்ற உறவுகளுக்கு இவ்வளவு ஏற்பாடு செஞ்சு நீங்க வச்சிருக்க எனக்கு தெரியாது. இதெல்லாம் நான் மனசார சந்தோஷப்படுறேன். என்னுடைய உழைப்பு கிடைச்ச கூலியா நான் இதை நினைக்க வாழ்க்கையில என்னன்னைக்கும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன். நன்றி.